स्वाहा।
நமது கிராமத்தில் அமைந்திருக்கும் மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கும் உயர்திரு மாண்புமிகு ஐயா அமைச்சர் பெரியப்பன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது. ஒன்றிய செயலாளர் ஐயா சுப்பிரமணியன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
எங்களது கீரணிப்பட்டி கிராமத்தினுடைய அழைப்பை ஏற்று ஸ்ரீ மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு வருகை தந்து எங்கள் கிராமத்திற்கு சிறப்பு சேர்த்த நமது கூட்டுறவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய எங்கள் குடும்ப தலைவர் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் என்றென்றும் அமைச்சராக இந்த அருள் இந்த அம்மன் அருள்.
முதல் கால யாக வேள்விலே வேத பாராயணங்களும் திருமுறை பாராயணங்களும் நிறைவுற்று அக்னிரூபமாக வீற்றிருக்கும் முதல் கடவுள் விநாயகப் பெருமான், தமிழ் கடவுள் முருகப்பெருமான் நம்மையெல்லாம் காத்து அருள்பாவித்து நமக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கி கொண்டு இருக்கும் மாரியம்மன் அம்பிகையின் அம்பிகைக்கு திரவியங்களாலே மூலிகை நூத்தி எட்டு மூலிகை பொருளாலே ஆகுதி செய்து, பசு நெய்யாலே ஆகுதி செய்து, பழங்களாலும் நவதானியங்களிலும் அக்னிரூபமாக வீட்டிருக்கும் அனைத்து தேவதைகளுக்கும் ஆகுதி செய்து, மூல மந்திரத்தாலே ஆகுதி செய்து, இப்பொழுது பூர்ணாகுதி என்று சொல்லக்கூடிய நிறைவான ஆகுதி முதற்கால யாக வேள்வியிலே நிறைவான ஆகுதி என்று சொல்லக்கூடிய மகா பூர்ணாதி வைபவமானது துவங்கப்படுகிறது. அம்பிகை ஈசானத்திலே பிரதான குண்டத்திலே ஈசானத்திலே அமைந்திருக்கும் பஞ்சாக்னி குண்டத்திலே ஈசானத்திலே அம்பிகை அம்பிகைக்கு பட்டு புடவையானது சமர்ப்பணம் செய்து மகா பூர்ணாதி நடைபெற்று தீபாரணை நடைபெற்று அருள் பிரசாதமானது வழங்கப்படுகிறது. கிராமத்தார்களும் கிராம பொதுமக்கள் அனைவரும் யாகசாலைக்கு முன்பு வந்திருந்து முதற்கால யாக வேள்வியை கண்டுகளித்து நமக்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கும் மாரியம்மன் நம்பிக்கையின் திருவருளையும் குருவருளையும் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நமது ஆலயத்திற்கு கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கும் ஏலூர் பத்து நாட்டு அம்பலம் கே ஆர் எஸ் வேலுசாமி அம்பலம் அவர்களுக்கு நம் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஏலூர் ப பத்து கிராமம் வேலுசாமி அம்பலம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கிராமத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.
ஓம் शीतलतञ्जगन्माता शीतलतञ्जगत्पिता शीतलतञ्जगद्धात्री शीतलायै नमो नमः। स्वाहा।
பூர்ணாதியை தொட்டு வாங்க முடியும் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஓம்
நீங்க நீங்க இவா சுவாசா.
परिवीदागाद श्रेयान्
இப்பொழுது அம்பிகைக்கு பிரதான குண்டமாய ஈசான குண்டத்திலே அம்பிகையை வீட்டிருக்கும் மாரியம்மனுக்கு பட்டுப்புடையானது சமர்ப்பணம் செய்யப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக புஷ்பமானது சமர்ப்பணம் செய்யப்பட்டு பூர்ணாகுதியானது நடைபெறுகிறது. கிராமத்தார்கள் அனைவரும் யாகசாலைக்கு முன்பு வந்திருந்து பூர்ணாதியை கண்டுகளித்து முதற்கால யாக வேள்வியை கண்டுகளித்து அம்பிகையின் திருவருளையும் குருவருளையும் பெற்று உய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவா சுவாசா. பூர்ணாதி ஒத்து வாங்கியாச்சா?
எல்லா ஆச்சாரிய பெருமக்களும் எல்லாரும் எந்திரிச்சு நின்னுக்கோங்க.
ஓம் யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதே சந்திரா வா அவாம் புஷ்பவான் புஷ்பவான் பிரஜாவான் வசுமான் பவதே. அம்பிகாயை மாரியம்பிகாயை நமः. புஷ்பமாலானே சமர்ப்பயாமி. சர்வாச்சாரியா பூர்ணாதிகாலः. ஒரு அஞ்சு நிமிஷம்.
पूर्णाहुति मां जहोति अथो इयं पूर्णाहुतिः तस्यां पूर्णाहुति समर्पयामि नमः स्वाहा।
आचार्यः
स्वाहा ओम स्वाहा ओम स्वाहा प्रायश्चित्तं रामारामरिहे मम मदेन मध्यस्थाः वरतेन मध्यस्थाः प्रासादे वयं वयं भर्वामः हितरमन्मन्हितमन्दे बहूतकङ्कमदेह वद्धानं ब्रह्म समाच मित्रस्य राजगृहा प्रेत्य आभेरम्बादिन्निद्धामात्ताहिकं गृहम् सर्वस्याप्ते सर्वस्य सत्यो सर्वमापदानात्मा सर्वं भवति।
கும்பே சம்யோஜயாமி.
சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்ன உபசாந்தகே சம்ஹிதயா பிராணானாம் யா அமிர்தம் பிரமணா பூர்வவசர நமோ பார்த்த சமஸ்த துரித ஜெகத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் பரமேஸ்வரி கிருபயா சுபாப்யாம் சுபதினே சோபனே மூர்த்தி.